அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது குரு பெயர்ச்சி மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணாதீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு நம்மளுடைய வீடியோ ஷேர் செய்யுங்க. மகர ராசி நேர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். அடுத்தது 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராம இடத்தில் பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் எந்த தொழில் நீங்கள் செஞ்சாலும் சரி அதில் நல்லா லாபம் கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார், அதில் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். குரு 9ஆம் பார்வையாக ராசியும் பார்க்கிறார். அதனால் ராசியை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்கிய வீடான கன்னி ராசியையும் குரு பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு அந்த பாக்கியத்தையும் கொடுத்துருவார். அதனால் குரு பார்வை உங்களுக்கு ரொம்ப விசேஷமான பார்வை. ஏன்னா அவர் லாபஸ்தானத்தையும் விருச்சிகத்தை வீட்டை பார்க்கிறார். அப்போது குரு எந்த வீட்டை பார்க்கிறாரோ அந்த வீடு பலன்கள் அதிகமாகவே நடக்கும். அப்போது லாபஸ்தானம் பார்க்குறாரா, அதனால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் நினைச்ச காரியத்தை வெற்றி முடிப்பீர்கள். அதே மாதிரி நீண்ட நாளாக சரி என்னால் கடனை கட்ட முடியும்னு நினச்சிட்டு இருக்கீங்க கூட, இந்த குரு பயிற்சியான கண்டிப்பாக கடனை கட்டிடுவீங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி அப்பாவுடைய சொத்து கிடைக்காத எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட அதில் நன்மை கிடைக்காதவர்கள் கூட இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழ்நிலை உருவாக்கும். அதே மாதிரி அப்பாவுடைய வாழ்க்கை தரம் உயரும். ஏன்னா 9ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது அப்பாவுடைய வாழ்க்கை குறிக்கக்கூடியது 9ஆம் பாவம். அப்போ குரு பார்க்கறனால உங்களுக்கு கண்டிப்பாக அப்பாவுடைய சூழ்நிலை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கிடைக்கும். அவரும் தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அதனால் இந்த குரு பயிற்சியானது மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வருமானமும் வரும், தொழிலும் நன்றாக நடக்கும், நினைச்ச காரியத்தை நீங்கள் சாதிப்பீங்க. கண்டிப்பாக இது 100% நடக்கும். சரிங்களா? நீங்கள் செய்யக்கூடிய வாழ்வில் பரிகாரமானது சனிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களுக்கு வஸ்திர தானம் கொடுங்க, பண உதவி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கோயிலில் வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி. நம்மளுடைய சேனலை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.